Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அதிசக்தி வாய்ந்த aadi amavasai இந்த பொருட்களை ஒன்றாக சேர்த்து உங்கள் நிலைவாசலில் கட்டினால் குலதெய்வம் வீட்டிற்கு வரும், பணம் மளமளவென வந்து குவியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அமாவாசை அன்றைக்கு குலதெய்வத்தின் சக்தி மிக மிக அபரிமிதமாக இருக்கும். அன்றைக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். அதுவும் இந்த ஆடி அமாவாசையை நீங்கள் தவற விடாமல் உங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வீட்டிலேயே நீங்கள் ஒரு விளக்காவது ஏற்றி வைத்து வழிபாடு வந்து செய்யுங்கள். அதே போல் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருட்களை எல்லாவற்றையும் சேர்த்து முடிச்சாக கட்டி உங்கள் நிலைவாசலில் கட்டுங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வரும். அது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் பண மழை வந்து பொழியும். அதே போல் அந்த அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கும் நம்ம அந்த அமாவாசை உப்பு பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இந்த இரண்டு பரிகாரங்களையும் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை அப்படின்னாலே முன்னோர் வழிபாடு தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். முன்னோர் வழிபாடெலாம் செய்ததுக்கப்புறம் இந்த ஒரு இரண்டு பரிகாரங்களையும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த குலதெய்வத்தையே கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்திற்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தங்கம் சேருவதற்கும் அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கும் இந்த இரண்டு பரிகாரத்தையும் நீங்கள் வந்து செய்ய மறக்காதீங்க. முதல்ல நம்ம வந்து சில பொருட்களை சேர்த்து முடிச்சாக கட்டி உங்கள் நிலைவாசலில் கட்டுவதன் மூலம் உங்கள் குலதெய்வத்தை உங்கள் வீட்டிற்கு வந்து வரவழைக்க முடியும். ஏன்னா அந்த பொருள்களுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவமான சக்தி இருக்கின்றது. அதை எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல்ல நீங்கள் இதற்கு வந்து ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணி எடுத்துக்கிறோங்க. அது கூடவே கல்லுப்பு ஒரு கைப்பிடி, மஞ்சள் குங்குமம் கொஞ்சம், விரலி மஞ்சள் ஒரே ஒரு துண்டு, ஒரு ரூபாய் நாணயம். முதல்ல இந்த மஞ்சள் துணியை விரிச்சிட்டு அதில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை வைங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக குங்குமம், இதை போட்டுட்டு அந்த ஒரு விரலி மஞ்சளையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து மனமாற உங்கள் குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களால் நேரில் போய் உங்கள் குலதெய்வத்தை அந்த அமாவாசை அன்னைக்கு வழிபட முடியாவிட்டாலும் இந்த பொருட்களை வைத்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனமாற வேண்டிக் கொள்ளும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வறுமை கண்டிப்பாக நீங்கும். பண பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும், பணம் பல வழிகளிலிருந்தும் உங்கள் கைக்கு மளமளவென வந்து சேரும். அது மட்டுமல்லாமல் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த எல்லா பொருட்களையும் ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் வந்து அதை வந்து நிலைவாசலில் கட்டிருங்க. இதை அடுத்த அமாவாசைக்கு நீங்கள் எடுத்து அந்த கல்லுப்பு இது எல்லாத்தையும் கரைத்து ஊற்றிவிட்டு அந்த மஞ்சள் அந்த காயின் இதெல்லாம் வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மாதந்தோறுமே செய்யலாம். நிச்சயமாக இந்த முடிச்சு உங்கள் வாசலில் இருக்கும் பொழுது உங்கள் குலதெய்வத்தின் சக்தி அதிகமாக இருக்கும். உங்கள் வீட்டிற்குள் குலதெய்வம் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான ஆபத்து வராமல் பாதுகாக்கும். தீய சக்திகள் உங்கள் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்காமல் பாதுகாக்கும். அதே போல் பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இந்த இதில் வச்சிருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த பொருட்கள். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நகை சேருவதற்கும் அடகு வைத்த நகைகளை மீட்பதற்குமான பரிகாரம். இதில் வந்து நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதை வந்து நீங்கள் அந்த ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொண்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பை வச்சுட்டு ஐந்து ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம் அதை வச்சுட்டு சின்னதாக ஒரு தங்கமோ வெள்ளியோ நீங்கள் வந்து வைத்து கொள்ளுங்கள். இந்த முடிச்சில் வச்சுட்டு நீங்கள் அடகு வைத்த நகைகள் அனைத்தும் விரைவிலேயே என் வீட்டிற்கு வர வேண்டும் அல்லது தங்கம் வந்து எனக்கு வந்து சேர வேண்டும் அப்படின்றத வேண்டுதலாக வைத்து முடிச்சாக கட்டி இதையும் வந்து உங்கள் நிலைவாசலில் வந்து கட்டிருங்க. ஏன்னா அந்த ஆடி அமாவாசை அப்படின்றது மிக மிக விசேஷமான மகா சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. அன்றைக்கு வந்து இதை நீங்கள் செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் அடகு வைத்த நகைகள் இது வரைக்கும் அதை வந்து மீட்டு கொண்டு வர முடியவில்லையே அப்படின்ற உங்கள் கவலை அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனால் கண்டிப்பாக இந்த முடிச்சை நீங்கள் கட்டி நிலைவாசலில் கட்டுங்க. கூடிய விரைவிலேயே நீங்கள் அடகு வைத்த அனைத்து நகைகளையும் மீட்க முடியும். மேலும் தங்கம் வந்து புதிதாக நீங்கள் வந்து வாங்கலாம். மேலும் மேலும் தங்கம் வந்து சேர தொடங்கும். அதாவது இந்த நகையை திருப்பக்கூடிய அந்த பணம் வந்து எங்கிருந்தாவது உங்களுக்கு எந்த வழியிலையாவது உங்கள் கைக்கு வந்து கிடைத்து நீங்கள் புதிதாக தங்கம் வாங்கலாம் அல்லது அடகு நகையை மீட்கலாம். அதற்கு தான் இந்த முடிச்சை வந்து நம்ம வந்து கட்டுறது. அதுவும் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக இந்த இரண்டு பரிகாரங்களையும் நீங்கள் வந்து செய்து பாருங்கள். மிக மிக விசேஷமான நாள். எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் நீங்கும், பண பிரச்சனைகள் நீங்கும். அதே போல் அடகு வைத்த நகைகளை விரைவிலேயே நீங்கள் வந்து மீட்க முடியும். கண்டிப்பாக இந்த இரண்டு பரிகாரத்தையும் செய்து பாருங்கள். ஆடிப்பெருக்கு ஆடி அமாவாசைக்கு நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். அதையும் போய் பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.